Hi friends, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி என்ன மாதிரி எங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ணோம்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் அந்த வீடியோ ஃபுல்லும் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து சுண்டல் கடலை இதை வந்து நான் காலமே வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து இப்போ ஈவினிங் வந்து நான் வைக்க போகிறேன், வேக வைக்க போகிறேன். இது எப்படின்னா நம்ம வந்து உப்பு போடாமல் தான் வேக வைக்கணும். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீ வந்து நம்ம வந்து பச்சரிசி பாயாசம் வைக்க போகிறோம். அந்த பாயாசத்துக்கு தான் இந்த தண்ணி ஒரு குட்டி பானையில் பாதி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நான் ஒரு கப்பு பச்சரிசி தான் எடுத்துருக்கிறேன். பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து தண்ணி வந்து நல்லா சூடாகணும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து அரிசியை வந்து இதில் ஆட் பண்ணணும். அரிசி ஆட் பண்ணி அரிசி வந்து வேகணும். அரிசி வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து சர்க்கரை இதில் ஆட் பண்ணணும். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை நான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். சர்க்கரையை வந்து நல்லா பொடிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலக்கி கொடுத்துக்கணும். ஏன்னா சர்க்கரை போட்டதுக்கப்புறமா இது வந்து நல்லா அடி பிடிக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் வந்து அரை முறி தேங்காய் தேங்காய் நல்லா துருவி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இனி நம்ம சுக்கு தான் சேர்க்கணும். நான் சுக்கும் ஏலக்காயும் வந்து பொடிச்சு எடுத்திருக்கேன், பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் இந்த சர்க்கரை கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம இனி அந்த சுக்கு ஏலக்காய் பவுட்ரு தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். இதுவும் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. பாயாசம் ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம டேஸ்ட்டான சர்க்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயாச்சு. இனி வந்து நம்ம பூரண கொழுக்கட்டை செய்ய போகிறோம். பூரணம் செய்கிறதுக்காக நான் வந்து நிலக்கடலை எடுத்துருக்கிறேன். நூறு கிராம் நிலக்கடலை எடுத்துருக்கிறேன். அதை நல்லா அந்த தோலெல்லாம் நீக்கி பொ எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா இதை வந்து இந்த மாதிரி கொர கொரன்னு பொடிச்சு எடுத்துக்கோங்க. இனி வந்து பாகு தான் ரெடி பண்ணணும். ஒன்றரை கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். ஒன்றரை கப்பு சர்க்கரைக்கு வந்து நான் வந்து அரை கப் தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் வந்து கல்லெல்லாம் இருக்கும்ல, அந்த கல்லெல்லாம் வடிகட்டி எடுக்கிறதுக்காக தான் பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. நெய் எடுத்து அதில் நம்ம கடலை பொடிச்சு வச்சுருக்கோம்ல, அதை கடலையை ஆட் பண்ணிக்கோங்க. கடலை கடலை பொடிக்க கூட தேங்காயும் சேர்த்துக்கோங்க. தேங்காயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் அந்த வாசனை வர்றதுக்களவு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். இதுக்கப்புறமா இதுலேயும் அந்த சுக்கு ஏலக்காய் பொடி இருக்குல்ல, அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். அதே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம பாகுக்காக காய்ச்சி வச்சுருந்தோம்ல சர்க்கரை, அதை வந்து இதில் ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். இந்த டைமில் நம்ம வந்து கொழுக்கட்டைக்குமான மாவு ரெடி பண்ணணும். தண்ணியை நல்லா கொதிச்சு வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பிஞ்சு உப்பு ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து தண்ணி நல்லா சூடாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்ச தண்ணி தான் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து கரண்டி எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த சூடு ஆறுனதுக்கப்புறமா கை வச்சு கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு வந்து பூரணமும் ரெடி ஆகியாச்சு. இனி வந்து நம்ம கொழுக்கட்டை தான் செய்யணும்.
ஃபைனலாக பூரணமும் ரெடி ஆகியாச்சு. இனி வந்து ஸ்டவ்வை நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணி இதை வந்து ஆற விடுங்க. ஏன்னா நல்லா சூடாக இருக்கும். ஸோ நம்ம கையில் எடுக்க முடியாது. இனி பூ கொழுக்கட்டை மாவும் ரெடி ஆகியாச்சு. இனி இதில் வந்து நம்ம அச்சு இருக்குல்ல, அந்த அச்சில் வச்சு தான் இந்த கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ண போகிறோம். நம்ம கொஞ்சம் ஷேப்பெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. எப்படியோ கொழுக்கட்டையும் ரெடி ஆகியாச்சு. இதை இட்லி குக்கரில் வச்சு இட்லி குட்டத்தில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கொழுக்கட்டையும் ரெடி ஆகியாச்சு. எல்லாமே வச்சு நம்ம வீட்டில் வந்து விநாயகருக்கான படைப்பும் போட்டு நம்ம இன்றைக்கி இப்படி தான் விநாயகர் சதுர்த்தியை வந்து செலிப்ரேட் பண்ணியாச்சு. நம்ம விநாயகர் கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கார். ஆனால் பூ தான் கொஞ்சம் அதிகம். அருகம்புல்லெல்லாம் வச்சுருக்கு. ஏன்னா பிள்ளையாருக்கு மெயினாக அருகம்புல் வைக்கணும். அருகம்புல் வச்சாச்சு. Thank you friends. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம.